வணக்கம் friends, welcome to my channel. இன்று நாம் பார்க்க இருப்பது ஜூலை மாதம் 2024 பலன்களில் ரிஷபராசி. ரிஷபராசி நண்பர்களுக்கு கடந்த மாதம் முழுவதுமே சூரிய பகவான் ராசியிலே இருந்து பல குழப்பங்களையும் தடுமாற்றத்தையும் கொடுத்து கொண்டிருந்தார். இந்த மாதம் சூரிய பகவான் இரண்டாம் இடத்தில் மாறி இருப்பதும், மேலும் ஜூலை 16ஆம் தேதிக்கு பிறகு மூன்றாம் இடத்தில் மாறுவதும் ஒரு சிறப்பான நிலையாக இருக்கும். குரு பகவான் ராசியிலே இருந்தாலும் அவர் சுப வீட்டில் இருப்பதாலும், மேலும் ரிஷபராசி நண்பர்களுக்கு சனி பகவான் 10ஆம் இடத்தில் நல்ல நிலைமையில் அமைந்திருப்பதாலும் எதையும் சமாளிக்கும் ஆற்றல் இந்த மாதம் முழுவதுமே கிடைத்துவிடும். இந்த மாதத்தில் செவ்வாய் பகவான் 12ஆம் இடமாகிய மேசத்தில் இருப்பதாலும் மறைந்திருந்தாலும் ஆட்சி பெற்று இருப்பதால் சொத்து பிரச்சனைகள் தீர்வதற்கு வாய்ப்பு ஏற்படும். ஜூலை மாதம் 16ஆம் தேதி வரை சூரிய பகவான் இரண்டாம் இடத்தில் இருப்பதால் கண் சம்பந்தமான நோய்கள் வருவதும், மேலும் பேசும்போது சற்று பதட்டம் இல்லாமலும் கோபத்தை அடக்கி கொண்டும் பேசுவதும் தேவையில்லாத பிரச்சனைகளை குறைக்கும். சூரிய பகவான் மூன்றாம் இடத்திற்கு மாறிய பின்பு எதிர்பாராத அதிர்ஷ்டங்கள் கிடைப்பதோடு பெருத்த பொருளாதார வரவும் கிடைக்கப்பெறும். இந்த மாதம் முழுவதுமே ராசி அதிபதி சுக்கிரனால் பல ஆதாயங்கள் கிடைக்கப்பெறும் மாதமாகவே இருக்கும். ஜூலை 16ஆம் தேதிக்கு பிறகு எதிர்பாராத அதிர்ஷ்டங்கள் வருவதோடு உங்கள் வாழ்க்கைக்கு தேவையான வளர்ச்சியாகவும் ஏற்படத் தொடங்கும். நீங்கள் இந்த மாதம் முழுவதுமே பிறரிடம் பேசும்போது கோபமின்றி அமைதியாக பேசுவதும் நிதானமாக இருப்பதும் உங்களுக்கு வளர்ச்சியை தரும் மாதமாகவே இருக்கும். மேலும் ரிஷபராசி நண்பர்கள் இந்த மாதம் முழுவதுமே அதிர்ஷ்டத்தை அதிகப்படுத்திக் கொள்ள மகாலட்சுமி வழிபாடு செய்வது சிறப்பாகும். வீட்டிலே மகாலட்சுமி படம் இருந்தால் நெய் விளக்கு ஏற்றி வழிபடுவதும், அல்லது அருகில் உள்ள பெருமாள் கோவிலில் உள்ள மகாலட்சுமி தாயாரை வாரம் ஒரு முறை வெள்ளிக்கிழமை வணங்கி வருவது மிகுந்த ஏற்றத்தை தரும். இந்த மாதம் முழுவதுமே நிதானமாக இருந்து வெற்றி காணும் மாதமாகவே இருக்கும். நன்றி, வணக்கம்.